வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களே, அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே கவனம், ரேஷன் பொருட்கள் தொடர்பான குறைகள் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்வது தொடர்பாக குறைகள் இருந்தால் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலயமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளின் மூலயமாக விநியோகம் செய்து வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் போதுமான அளவில் இருப்பு வைக்க வேண்டும் என்று, மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். மக்களே, மேலும் குறிப்பாக பொதுமக்கள் புகார்களை தெரிவிக்க ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்று ஒன்பது ஆறு ஏழு ஆகிய எண்களில் புகார்களை தெரிவிக்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறார். உணவுப் பொருட்கள் வழங்கும் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் குடிமை பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஆகியோர் தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொள்ள கொண்டு கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பான தடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அத்தியாவசிய பண்டங்கள் மற்றும் கடத்தல் மற்றும் பதுக்குதல் ஈடுபடும் நபர்கள் மீது மற்றும் அதற்கு உடந்தையாக செயல்படும் நபர்கள் மீது, கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மீதும் இன்றியமையா பண்டங்கள் சட்டம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து அதன்படி வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் ரேஷன் பொருட்கள் கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பாக புகார் செய்ய வேண்டும் என்றால் அதற்கென ஒரு தனி எண்ணும் வழங்கப்பட்டிருக்கு. ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம்.